கோடை வெயில் வாட்டி வதைக்குதா? கவலையை விடுங்க, வந்தாச்சு இந்த மூணு. கடந்த 2 மாதமாகவே வெயில் மக்களை வாட்டி வதைத்து கொண்டு வருகின்றது. வேலைக்கு செல்ல முடியாமல் வீட்டை விட்டு வெளியே கூட செல்ல முடியாத அளவு வெயில் வெளுத்து வாங்குகிறது. இந்த வெயிலில் இருந்து தற்காத்துக் கொள்ள பல வழிகளை டாக்டர்கள் சொல்லுகின்றார்கள். ஆனால் அதையெல்லாம் மக்கள் கடைபிடிப்பது கடினம்தான். இந்த வெயிலில் இருந்து நாம் தான் நம்மை பார்த்துக் கொள்ள வேண்டும். டாக்டர்கள் பல வழிகளை சொல்லுகிறார்கள். இந்த வெயிலில் இருந்து நம்மை எப்படி தற்காத்துக் கொள்வது என்று. எப்பொழுதுமே நாம் நம் உடம்பை குளிர்ச்சியாகவே வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த மாதங்களில் சூட்டை கிளப்புகின்ற உணவுகளை எல்லாம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். முடிந்த அளவு இந்த வெயில் காலங்களில் நாம் குளிர்ச்சியான உணவுகளை அதிகம் அருந்த வேண்டும். குளிர்பானம், மோர், தண்ணீர், பழச்சாறு என்று பல வகை இதில் உள்ளது. கடைகளில் வாங்கி அருந்துவதை விட வீட்டிலேயே செய்து சாப்பிடுவது மிகவும் நல்லது என்று டாக்டர்களும் கூறுகிறார்கள். நம் வீட்டில் இருக்கும் பொருட்களிலேயே எவ்வளவோ மருத்துவ குணங்கள் இருக்கும் பொருட்கள் எல்லாம் உள்ளது. அதை வைத்தே நாம் உடம்பை பாதுகாத்துக் கொள்ளலாம். ஆனால் மக்கள் எல்லாம் அதை செய்வதே கிடையாது. கடையில்தான் அதிகமாக வாங்கி உண்கிறார்கள். அது நம் உடம்புக்கு கேடுதான். நம் வீட்டில் இருப்பதை வைத்து உடம்பை எப்படியெல்லாம் பாதுகாத்துக் கொள்ளலாம் என்று பார்ப்போம். இந்த 3 பொருட்கள் இருந்தால் போதும், நீங்கள் இந்த வெயிலில் ராஜாதான். கோடை காலத்தில் ஏற்படும் அதிக வெப்பநிலை காரணமாக உடல் சூடு மற்றும் பருக்கள் வருதல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். எனவே இதனை தடுக்க ரோஜா இதழ்களை தண்ணீருடன் கலந்து இரவு முழுவதும் ஊற வைக்க வேண்டும். பிறகு இந்த தண்ணீரை மறுநாள் காலையில் எடுத்து குடிக்க வேண்டும். ரோஜா இதழில் இயற்கையாகவே குளிர்விக்கும் பண்புகள் உள்ளன. இதனை நாம் தண்ணீருடன் சேர்த்து அருந்தும் போது உடல் சூடு குறைகிறது. அது மட்டுமல்லாமல் உடலில் வெப்பநிலை அதிகரிக்கும் போது உடலில் வீக்கம் மற்றும் காய்ச்சல் போன்ற அறிகுறிகள் தோன்றும். இதனை தடுக்க ரோஜா இதழ் தண்ணீர் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். சிறிதளவு குங்குமப்பூ இதழ்களை தண்ணீரில் கலந்து இரவு முழுவதும் ஊற வைக்க வேண்டும். பிறகு இந்த தண்ணீரை மறுநாள் காலையில் எடுத்து அருந்த வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலம் வெயிலினால் ஏற்படும் உடல் சூடு குறையும். குங்குமப்பூவில் ஆன்டி ஆக்சிடைட்டுகள் உள்ளன. இதனை தண்ணீரில் கலந்து குடிப்பதன் மூலம் உடல் சூடு தணிவதோடு சரும நிறம் சீராகவும் இருக்கின்றது. உடல் சூடு குறைய தண்ணீரில் சிறிதளவு வெந்தயத்தை சேர்த்து குடிக்கலாம். அல்லது வெந்தயத்தை இரவு முழுவதும் தண்ணீரில் ஊற வைத்த பிறகு மறுநாள் காலையில் அருந்தலாம். வெந்தயத்தில் எண்ணற்ற மருத்துவ குணங்கள் உள்ளன. வெந்தயம் ஒரு குளிர்ச்சியான மருத்துவ பொருளாகும். இது நம் உடலில் ஏற்படும் பல்வேறு உடல் சூட்டு பிரச்சனைகளை தீர்க்கிறது. சிறிதளவு கருவேப்பிலை பொடியை தண்ணீரில் கலந்து குடித்து வருவதன் மூலம் உடல் சூடு தணிவதோடு முடி உதிர்தல் பிரச்சனையும் நீங்கும். கருவேப்பிலை குளிர்ச்சியான விளைவை கொண்டுள்ளது.
இதனை நாம் தண்ணீருடன் சேர்த்து உட்கொள்வதன் மூலம் உடல் குளிர்ச்சியாக இருப்பதோடு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் தீரும். இதையெல்லாம் நாம் தொடர்ச்சியாக வீட்டில் செய்து வந்தால் நம் உடம்பை எந்த நோய் நொடியும் இல்லாமல் பாதுகாத்துக் கொள்ளலாம். அது நம் கையில்தான் உள்ளது. இதையெல்லாம் ஒரு நாள் கூட தவறாமல் நமது கடமையாக நினைத்து செய்ய வேண்டும். குடும்பத்தில் உள்ள சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருமே குடிக்கலாம்.